ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المشاركة المنتهية بالتمليك, ஹோம் லோன் சம்பந்தமாக பேசணும். ஹோம் லோனுக்கு மாற்று ஏற்பாடுகள் எப்போ ஜாயிஸு எப்போ ஜாயிஸ் இல்லை. ஹோம் லோனுக்கான முபாதலா இன்றைக்கி நிறைய அதுவும் நடைமுறையில் வந்திருக்குது. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிக் பேங்க் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அது சம்பந்தமாக ஹவுஸ் ஃபைனான்சிங் அப்படி நிறைய வட்டியின் அடிப்படையில் இயங்கினாலும் இன்றைக்கி புதினமாக ஷரியா சம்பந்தப்பட்டு வட்டியை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறைக்கு தான் அல் முஷாரக்கத்துல் முன்தஹியா பித் தம்லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. அல் முஷாரக்கா அல் முன்தஹியா பித் தம்லீக், தம்லீக்கை கொண்டு முடியக்கூடிய அல் முஷாரக்கா, ஷிர்கத்தை முத்தனாக்கிசா, அது இங்கிலீஷில் டிக்ரீசிங் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. டிக்ரீசிங் பார்ட்னர்ஷிப். அப்படி ஒரு நடைமுறை இன்னைக்கு இதுக்கு முதபாது முத்தபாதலாக, அதாவது வீடு லோன் வாங்கி தான் கட்டணும் அப்படிங்கிற தேவையில்லை, இந்த முறையில் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ட்டு. இப்போ இதில் என்ன நடக்கும், இந்த முத்தபாதல் அல் முஷாரக்கா முன்தஹியா பித்தம்லீக் அப்படிங்கிறதுல என்ன நடக்கும் இதில் அப்படின்டா, இதில் வந்து இரண்டு, நம்ம வீடு வாங்குறவர், இன்னொரு பக்கம் பேங்க் இருக்கும், இஸ்லாமிக் பேங்க் அல்லது ஏதாவது ஒரு ஒரு கம்பெனி, இன்னொரு பக்கம் கிளைண்ட் வீடு வாங்குறவர். இப்போ ரெண்டு தரப்பும் சேர்ந்து ஒரு இடம் அல்லது வீட்டை வாங்குவாங்க. இவர் ஐம்பது பர்சன்ட், அவர் ஐம்பது பர்சன்ட் பணம் போட்டிருக்கலாம். எந்த பணம் இல்லை, லோன் எடுத்து தான் வாங்கணும், லோன் எடுத்து தான் வீடு கட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆளுக்கு ஐம்பது பர்சன்ட், பத்து லட்சம்னு சொன்னால் அஞ்சு அஞ்சு, அல்லது பேங்க் சம்மந்த பேங்க் வந்து எண்பது பர்சன்ட், இவர் இருபது பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் என்ன செய்வாங்க, பணத்தை போட்டு பொருளாதாரத்தை போட்டு ஒரு வீட்டை வாங்குவாங்க அல்லது ஒரு வீட்டை கட்டுவாங்க. இப்போ வந்து ஆளுக்கு பாதி போட்டிருக்கிறாங்க, ஐம்பது பர்சன்ட் இவர் போட்டிருக்காருண்டா இன்னொருத்தர் ஐம்பது பர்சன்ட் போட்டுப்பார். இப்போ அந்த இன்னொரு தரப்பு இருக்குது, அது ஒரு இதாரா, ஒரு கம்பெனி அல்லது பேங்க். அவங்க என்ன செய்வாங்க, அவங்களும் இவரும் அதாவது பார்ட்டியும் சேர்ந்து வாங்கியிருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் இது சொந்தமாக இருக்கும், அந்த வீடு ரெண்டு பேருக்கும் சொந்தமாயிரும். ஷிர்கத்துல் மில்க், மில்கியத்தில் கூட்டாகி இருப்பாங்க. வீடு ஒன்று தான், வீட்டில் வந்து பாதி பணம் அவர் கொடுத்ததுனால ஐம்பது பர்சன்ட் கம்பெனி மில்கியத்தில் இருக்கும், கம்பெனியுடைய சொந்தத்தில் இருக்கும். இன்னும் ஐம்பது பர்சன்ட் இந்த கிளைண்ட்டுடைய மில்கியத்தில் இருக்கும். இப்படி அது மாதிரி இருக்கும் பொழுது இந்த கம்பெனி என்ன செய்வாங்க, நீங்கள் மாதம் மாதம் இவ்வளவு பணத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், மாதம் மாதம் இவ்வளோ பணத்தை எங்களுக்கு கொடுக்கணும். உதாரணமாக பத்து அல்லது இருபது தவணைகளை நிர்ணயம் பண்ணுவாங்க. இருபது தவணைகளில் இவ்வளோ ரூபாய் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து அல்லது இருபது தவணைகளில் வந்து கொடுக்கும்போது உதாரணமாக கம்பெனியுடைய பங்கு ஒரு ரெண்டு லட்சம் அவங்க போட்டிருக்கிறாங்கன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை பத்து பங்காக பிரிப்பாங்க. பத்து பங்காக பிரித்தா ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ வரும்? இருபதாயிரம் ரூபாய் வரும். ரெண்டு லட்சத்தில் அதை வந்து பத்து பங்காக பிரித்தா ஒரு யூனிட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய். அப்போ இருபதாயிரம் இருபதாயிரமாக மாதம் மாதம் அல்லது வருஷ வருஷம் இவர் கட்டணும். இப்படி கட்டும்போது அவருடைய ஒவ்வொரு இருபது பத்து தவணையில் கொடுத்து முடிச்சிட்டாருந்தா ரெண்டு லட்சத்தையும் கொடுத்து முடிச்சிருவார். யாருக்கு? அந்த பேங்க் கொடுத்து முடிச்சிருவார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், உதாரணமாக ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தை இருபது தவணையாக பிரிச்சிருக்கிறோம். இப்போ ரெண்டு பேருக்கும் சொந்தமாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் உதாரணமாக ஆளுக்கு பாதி பாதின்னு வச்சுக்கிட்டா ரெண்டு பேருக்கும் சொந்தம். இந்த வீட்டில் இந்த கிளைண்ட் என்ன செய்கிறாரு? வீட்டில் குடியிருக்கிறார். வீட்டில் குடியிருக்கிறார். இது வந்து ரெண்டு பேருக்குமான வீடு. இவர் மட்டும்தான் இதில் குடியிருக்கிறார். அந்த கம்பெனி இவர்கிட்ட வீட்டை கொடுத்துருக்குது. இப்போ வீட்டில் குடியிருக்க அனுமதி கொடுக்கும்போது என்ன செய்வாங்க? என்னுடைய ஐம்பது பர்சன்ட் இதில் மில்கியத்து இருக்குது, அதனால் எனக்கு மாதம் மாதம் வாடகை தரணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த அவருடைய ஐம்பது பர்சன்ட் வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். இவருடைய ஐம்பது பர்சன்ட் இவருக்கு சொந்தம், இவரே இருந்துக்கலாம். ஆனால் இன்னொரு ஐம்பது பர்சன்ட் வாடகை கிராயாவுக்கு தான், இஜாராவுக்கு தான் இருக்கார். அப்போ அதுக்கான இஜாராவுடைய அந்த உஜிரத்தை அவர் கொடுக்கணும். வாடகை என்னங்கிறத ஒவ்வொரு மாதமும் கொடுத்து கொண்டே இருக்கணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், பாதி உதாரணம் வந்து இப்போ வாடகை பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய் அவருக்கு வாடகை கொடுக்கணும். ஏன் ஆளுக்கு பாதிங்கும் பொழுது இவருடைய பாதிக்கு இவருடைய சொந்தம், இன்னொரு பாதி அந்த கம்பெனிக்கு சொந்தம். கம்பெனிக்கு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டே இருக்கணும். அதுக்கு பிறகு இவர் ஒவ்வொரு தவணையிலையும் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டே வருவார். இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டே வர்றாரு அப்படின்னு சொன்னால் கொடுக்க கொடுக்க என்ன செய்யும்? இவருடைய மில்கியத்து கூடிக்கொண்டிருக்கும், வாடகை குறைஞ்சு கொண்டிருக்கும். முதல்ல ஐம்பது பர்சன்ட் தான் இவருக்கு மில்கியத்து இருந்துச்சு. ஐம்பது பர்சன்ட் வந்து வாடகையாக இருக்காரு, வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறார். உதாரணமாக ஆயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறாருன்னு வைங்க. இப்போ இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் அதில் இருபதுல ஒன்று கழிஞ்சிருச்சு, இருபதுல ஒன்று கழிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருவார்? வாடகையையும் குறைச்சி கொள்வார்.
ஏன் இருபதனாயிரம் ரூபா அந்த கம்பெனி கட்டின உடனேயே அந்த கம்பெனியினுடைய மில்கியத்தினுடைய ஒரு பகுதி இவருக்கு வந்துருச்சு. ஏன்னா இவருக்கு இவருடைய மில்கியத்தில் வந்துருச்சு. அதனால் மொத்தமாக எல்லா இருபது ஒரு ரெண்டு லட்சத்தையும் பத்து தவணையும் கொடுத்து முடிச்சிட்டாருன்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக இவருக்கு மில்கியத்தாயிரும் வீடு வாங்கினவருக்கு. அப்போ ஒரு இருபதனாயிரம் மட்டும் கட்டியிருக்காரு, ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறாரு. இப்போ ஒரு இருபதனாயிரம் ரூபாய் கட்டிட்டாருண்டா அந்த ஆயிரம் ரூபாய் வாடகை தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரும். ஏண்டா பத்து ப பத்து தவணையாக பிரிச்சிருக்காரு, பத்து யூனிட்டாக பிரிச்சிருக்கிறாரு. இவர் ஆயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பத்து யூனிட்ல ஒரு யூனிட் கொடுத்துட்டார், இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. அப்போ இருபதாயிரம் ரூபாய் அளவுக்கு அந்த வீட்டில் இவருக்கு மில்கியத் ஆயிருச்சு. அப்போ ஏற்கனவே ஆயிரம் ரூபா கொடுத்து கொண்டிருந்தாரே வாடகை, இப்போ அது தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரும். அடுத்து ஒரு தவணை இன்னொரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, அந்த வாடகை என்ன ஆகும்? எட்நூறு ரூபாய் ஆயிரும். இப்படியே என்ன செய்யும், பத்து தவணையும் கொடுத்து முடிச்சிட்டாரு, ரெண்டு லட்ச ரூபா ஃபுல்லாக கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் வாடகை இவர் கொடுக்க தேவையில்லை, ஒட்டுமொத்த பில்டிங்கும் இவருக்கு சொந்தமாயிரும். இதுதான் இதனுடைய தக் வடிவம் சூரத். அப்போ முதல்ல பாதி பேங்குக்கு சொந்தமாக இருந்துச்சு. இப்போ அந்த பாதியில் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வாடகை கொடுத்த இதை ஒரு யூனிட்டை கட்டுறதுனால அவங்களுடைய மில்கியத்தை அப்படியே இவரும் பக்கம் சேர ஆரம்பிச்சிச்சு. வாடகை பத்து ஆயிரம் ரூபா வாடகை ஒரு யூனிட்டுக்கு நூறு நூறுரூவா குறைஞ்சிக்கிட்டே வரும். நூ வாடகை குறைஞ்சி கொண்டே வரும், இவருடைய மில்கியத்து கூடிக்கொண்டே வரும். இவருக்கு சொந்தமான பகுதி கம்பெனியுடைய மில்கியத்திலிருந்து இவருக்கு மாறிக்கொண்டே வரும். இப்படியே இருபதனாயிரத்தை பத்து இருபதனாயிரத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாரு, ரெண்டு லட்சத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாருன்னு சொன்னால் ஒட்டு ஒட்டுமொத்த வீடும் இவருக்கு சொந்தமாயிரும். இப்போ அவங்க வாடகை வாங்க கேட்க முடியாது, வாடகை அறவே இல்லை, இவருக்கு சொந்தமான வீடு. இதுதான் வந்து அல் முஷாரக்கா அல் முன்தஹியா பித்தம்லீக் அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகள் ரீதியாக செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இதில் பல பேரும் இதில் ஈடுபடுறாங்க. இது நடைமுறையில் உள்ள ஒன்று. இது ஹோம் லோனுக்கு முத்தபாதல், லோன் வாங்கி கட்டி வட்டி கட்டணும் அப்படிங்கிற தேவையில்லை. இதில் வந்து இது வந்து சர்வசாதாரணமாக நமக்கு புரியுது. இது வந்து எல்லாரும் செய்ய முடியும் லோன் வாங்காமலேயே. இப்போ இது மார்க்க ரீதியாக இது எப்படி பார்க்கணும், இதில் என்னென்ன இருக்குது, இது ஜாயிஸா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஃபிக்ஹி தக்கீஃப் என்ன, இதுக்கு என்ன தக்கீஃப் பார்க்க போகிறோம் அப்படின்டா, ஒன்று இதில் இருக்கிறது ஷிர்கத்துல் மில்க், ரெண்டாவது அல் இஜாரா, மூணாவது அல் பை. மூணு கலந்துருக்கு இதில், மூணு அக்குது இருக்குது. ஷிர்கத்தை மில்க், ஒரு பொருளில் ரெண்டு பேர் கூட்டாகி இருக்கிறாங்க.
ஒரே பொருளில் ரெண்டு அல்லது ரெண்டை விட அதிகமான பேர் கூட்டாகிறாங்க. அது இதில் இருக்குது ஷிர்கத்துல் மில்க். ஏண்டா ரெண்டு பேர் சேர்ந்து, ஒரு பேங்க்கும் கிளைண்ட்டும் சேர்ந்து தான் என்ன செய்கிறாங்க, ஒரு வீடு வாங்குறாங்க. ஆளுக்கு ஐம்பது பர்சன்ட் அப்படிங்கும் பொழுது இவருக்கு பாதி மில்கியத்து, அவருக்கு பாதி மில்கியத்து. இப்போ ஷிர்கத்துல் மில்க் இருக்குது. இரண்டாவது அக்குது இதில் என்ன வருது, இஜாரா வருது. இஜாரா வாடகைக்கு விடுறாங்க. கம்பெனி என்ன செய்யுது, இந்த வீட்டில் அவருடைய ஐம்பது பர்சன்ட்டுக்கு சொந்தமான அந்த பகுதியை வாடகைக்கு கொடுக்குறாங்க. வாடகை கொடுத்து வாடகை வாங்கி கொண்டிருக்கிறாங்க. மூணாவது என்ன, அல் பை, விற்பனையும் நடக்குது. எப்படி அது நடக்குது? ஒவ்வொரு யூனிட்டையும் கொடுக்க கொடுக்க, உதாரணமாக இருபதனாயிரம் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் பத்தில் ஒரு பங்கு வீட்டில் இவர் வாங்கிட்டார். யார்? அந்த வீட்டை வாங்கியவர் இருக்கிறாரு, அது பேங்கில் இருந்து அல்லது கம்பெனியிடமிருந்து இவர் வாங்கி கொண்டார். பத்தில் ஒரு பங்கை இவர் வாங்கி சொந்தமாக்கி கொண்டார். இப்போ ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வருஷமும் இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டு வராருன்னு சொன்னால் அந்த வீட்டினுடைய ஒரு பகுதி இவருக்கு மில்கியத்தாக்கிட்டே வருதா இல்லையா? அதுதான் பை. இப்போ மூன்று வகையான அக்குது இருக்குது. இந்த மூன்று அக்குதும் மார்க்க ரீதியாக ஃபுக்கஹாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதலாவது அக்குது இருக்குது ஷிர்கத்துல் மில்க். இது ஜாயிஸான ஒன்று தான். ஷிர்கத்துல் மில்க் கண்டிப்பாக ஷரியத்தில் தடை செய்யப்பட்டதல்ல. அல்லாமா இப்னு ஆபிதீன் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபத்தாவா ஷாமி ரத்துல் முஹ்தார், அந்த ரத்துல் முஹ்தாரில் அவங்க இந்த ஷிர்கத்துல் மில்க் சம்பந்தமாக சொல்லுவாங்க. ஷரிக்கத்துல் மில்க் ஹிய ஐ எம்லிக்க முத்தஅத்திதன் ஐனன், பலரும் சேர்ந்து ஒரு பொருளை என்ன செய்கிறாங்க, சொந்தமாக்கி கொள்வது. பலரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை சொந்தமாக்குறாங்க. அந்த சொந்தமாக்குறது எப்படியெல்லாம் ஏற்படலாம்? பி இருசின் அவ் பையின் அவ் கைரிஹா, விராசத்து அடிப்படையில் வரலாம், அல்லது வந்து பையின் அடிப்படையில் வரலாம். அப்படி செய்ய முடியும். ஒரே அடிமையை ரெண்டு பேர் வாங்குறாங்க, ஆளுக்கு பாதி விலை போட்டு வாங்குறாங்க, ஷிர்கத்துல் மில்க்கு ஜாயிஸ். அது மாதிரி ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு உரிமையாளர் மூத்தாயிட்டாரு, அந்த வீட்டினுடைய வாரிசுக்காரங்க எல்லாத்துக்கும் அதில் பங்கு இருக்கும். அந்த வீட்டில் அவங்கவுங்களுடைய வாரிசு உரிமையில் எவ்வளோ கிடைக்குமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பங்கு இருக்கும். இப்போ வந்து இது ஷிர்கத்துல் மில்க்கு ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான். இது முதலாவது அம்சம் இருக்குது, இது தடை செய்யப்பட்டதல்ல. இரண்டாவது இரண்டாவது அக்குது என்ன செய்கிறாங்க, இஜாரா நடக்குது. அக்குதுல் இஜாரா என்ன, தன்னுடைய கம்பெனி அல்லது பேங்க் வந்து தன்னுடைய தனக்கு சொந்தமான அந்த பில்டிங்குடைய பகுதியை வாடகைக்கு விடுது. வாடகைக்கு விட்டு வாடகையை வாங்கி கொள்கிறாங்க. இந்த விஷயமும் கூட ஃபுக்கஹாக்கள் இது சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறாங்க. இது வந்து இஜாரத்துல் முஷா அப்படின்னு சொல்லுவாங்க.
இஜாரத்துல் முஷா அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் உதாரணமாக வந்து ஒருத்தர் மௌத்தாயிட்டார், ஒரு வீடு இருக்குது, ரெண்டு பேர் வாரிசுதாரர்கள் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ அந்த ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பாதிக்கு பாதி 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 அந்த வீடு சொந்தமாகும். ஆனால் எந்த பாதிங்கிறது தாயின் செய்ய முடியாது, ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பகுதி இது இவருக்கு அது அவருக்கு அப்படின்னு தக்சீம் செஞ்சாதான் குறிப்பிட்ட பகுதி ஒருத்தருக்கு சொந்தமாகும். காசியின் மூலமாக அப்படி தக்சீம் செய்யாத வரைக்கும் அது இஜாரத்துல் முஷா, ரெண்டு பேருடைய சிறுக்கத்து கூட்டும் பரவலாக இருக்கும். இங்கே அப்படித்தான். இப்போ வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வீடை வாங்குறாங்க, பேங்க்கு ஒரு மனிதனும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, ஒரு வீடை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இஜாரத்துல் முஷா தான் நடக்குது. முஷா ரெண்டு பேருக்கும் அதாவது தாயின் இல்லாத கூட்டு, இதுதான் எனக்கு சொந்தம் இதுதான் உனக்கு சொந்தம்னு இல்லை, ஒரு வீட்டினுடைய மொத்தமும் ரெண்டு பேருக்கும் சொந்தம், எந்த பகுதியையும் ஒரு ஆளுக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். இப்போ இதுக்கு பேர் முஷா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்குது தாயின் செஞ்சப்பட்டு வலது பக்கம் உனக்கு இடது பக்கம் எனக்கு அப்படின்னு தாயின் ஆயிட்டா அது முஷா அல்ல. எதுலையுமே சொல்ல முடியாது, எதில் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற பொழுது அதுக்கு பேர் அல் முஷா. இப்போ இஜாரத்துல் முஷா விஷயத்தில் அல்லாமா இப்னு குதாமா ரஹிமஹுல்லா அவங்க தங்களுடைய கிதாபில் சொல்லுவாங்க, வலா தஜூசு இஜாரத்துல் முஷா லி கைரி ஷரீகி, வலா தஜூசு இஜாரத்துல் முஷா லி கைரி ஷரீகி. ஷரீக் அல்லாதவர்களுக்கு முஷாவை வாடகைக்கு விடுவது ஜாயிஸ் அல்ல. அப்போ ரெண்டு பேருக்கு கூட்டாகி இருக்குத, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட வாடகைக்கு விட்டுக்கொள்ளலாம், மற்றவங்கள்ட்ட வாடகைக்கு விடக்கூடாது. அப்படி வாடகைக்கு விடுறா இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது நபருக்கு விடணுமே தவிர ஒரு நபர் தன்னிச்சையாக விடக்கூடாது. இது இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவங்களுடைய கருத்தும் கூட. அதே சமயத்தில் மற்றவங்க எப்படி இருந்தாலும் ஜாயிஸுங்கிறாங்க, இஜாரத்து ஜாயிஸு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு பேச்சே வந்து இஜாரத்துல் முஷால தான் பேச்சு. இஜாரத்துல் முஷாவை அவர்கிட்டயே வாடகைக்கு விடுறது தான். ஏண்டா முஷா பேங்குக்கும் சொந்தமாக இருக்குது, கிளைண்ட்டுக்கும் சொந்தமாக இருக்குது, ரெண்டு பேரும் கூட்டாளி, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட வாடகைக்கு விடுறாரு. இஜாரத்துல் முஷா வந்து என்ன செய்யலாம், ஷரீக்கிட்ட வாடகைக்கு விட்டுக்கலாம் எல்லாத்துட்டையுமே ஒரு குறிப்பிட்ட பகுதியை வெள்ளி திஃபாக் ஜாயிஸ். அது கைர ஷரீக்கிட்ட தான் என்ன செய்யக்கூடாது, விடலாமா வாடகைக்கு விடலாமா விடக்கூடாதாங்கிறது இஃப்திலாஃப் இருக்குது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா கூட்டாளி அல்லாத மூணாவது நம்பர்கிட்ட வாடகைக்கு விடக்கூடாதுங்கிறாங்க. மற்ற ஐமாக்கள் அதையும் ஜாயிஸுங்கிறாங்க. இங்கே வந்து யார்கிட்ட தான் கொடுக்குறோம், ஷரீக்கிட்ட தான் கொடுக்குறோம். அப்போ இதுவும் என்ன செய்யுது, ஃபுக்கஹாக்களுடைய இத்திஃபாக்கான கருத்தின்படி ஜாயிஸாக ஆகுது.
இது ரெண்டாவது அக்குது. சிர்க்கத்துல் மில்க்குக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது அக்குது இஜாரா, அக்குதுல் இஜாரா. மூணாவது ஒரு அக்குது நடக்குதே அக்குதுல் பை. அவர் ஒரு யூனிட்டை கொடுத்துட்டாருன்னு சொன்னால், பத்து தவணையில் ஒரு தவணையை கொடுத்துட்டாருன்னு சொன்னால், அந்த வீட்டை அவர் பேங்குக்கு சொந்தமான பத்து வீட்டினுடைய பத்தில் ஒரு பாகம் யாருக்கு சொந்தமாயிருது? கிளைண்ட்டுக்கு சொந்தமாயிருது, வாங்கினவருக்கு சொந்தமாயிருது. ரெண்டாவது இருபதாயிரத்தை கொடுத்தா பத்தில் ரெண்டு பாகம் சொந்தமாயிரும். மூணாவது இருபதாயிரத்தை கொடுத்துட்டா பத்தில் மூணு பாகம். மொத்த பத்து இருபதாயிரத்தையும் ரெண்டு லட்சத்தையும் கொடுத்துக்கிட்டாருன்னு சொன்னால் ஒட்டுமொத்த வீடு இவருக்கு சொந்தமாயிரும். இவருக்கு சொந்தமாகுதுன்ற எப்படி சொந்தமாகுது? பை நடக்குதுங்க. இவருடைய பக பாகத்தை இவரிடத்துல விற்கிறாரு. இருபதனாயிரம் ரூபா வாங்கிட்டு அந்த இருபதனாயிரம் ரூபாய்க்குரிய பத்தில் ஒரு பங்கு வீட்டினுடைய பகுதியை இவரிடத்துல விற்று விடுகிறார். இது வந்து அக்குதுல் பை. இது மூணாவது வகையான அக்குது, இதில் நடக்கிற அக்குது. இது சம்பந்தமாகவும் ஃபுகஹாக்கள் பேசியிருக்கிறாங்க. அதாவது அல்லாமா ஷாமி ரஹிமஹுல்லா அவங்களே தங்களுடைய ரத்துல் மஹ்தாரில் இது சம்பந்தமாக பேசும்போது, வலோ பா அஹது ஷரீகைனி ஃபில் பினாயி ஹிஸ்ஸதஹு லி அஜ்னபியின் லா யஜூசு. வலவ் பா அஹது ஷரீகைனி ஃபில் பினாயி ஹிஸ்ஸதஹு லி அஜ்னபியின் லா யஜூசு. அதாவது இரண்டு கூட்டாளிகள் ஒருவர் அந்த கட்டடத்தில் கூட்டாகி இருக்காங்க, வீட்டில் கூட்டாகி இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன செஞ்சார், தன்னுடைய பாகத்தை இந்த கூட்டாளி அல்லாத இன்னொருத்தருக்கு வித்தா ஜாயிஸ் இல்லை. ஒளி ஷரீக்கிஹி ஜாச, அவருடைய கூட்டாளி இடத்திலேயே வித்துட்டா அவர் அது ஜாயிஸுங்கிறாங்க. மூணாவது நம்பர்கிட்ட கொண்டு போய் விற்கக்கூடாது. இங்கேயும் மேலே சொன்ன மாதிரியே சொல்றாங்க, மூணாவது நபர்கிட்ட கொண்டு போய் விற்கக்கூடாது. இவங்களுக்குள்ளே என்ன செஞ்சு கொள்ளலாம், விற்றுக்கொள்ளலாம். ஒருத்தர் மற்றவர்கிட்ட விற்கலாம் கூடுமா கேட்டால் ஜாயிஸு. ஒளி ஷரீக்கிஹி ஜாச. இப்போ மூணாவது நம்பர்கிட்ட விற்காம இவர்கிட்டயே கூட்டாளிகள் ஒருவருக்கு ஒருவர் விற்று கொண்டாங்கன்னு சொன்னால் இதுவும் ஜாயிஸ். இப்போ மூணு அக்குது, ஷிர்கத்துல் மில்கு, இஜாரா, அல்பை, மூணுமே தனித்தனியாக பார்க்கும் பொழுது ஷரீக்குடைய விஷயத்தில் விற்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. விற்கலாம், வாடகைக்கு விடலாம், அது மாதிரி மில்கியத்தை ஆக்கி கொள்ளலாம், பை செஞ்சு கொள்ளலாம், கூட்டாக ஒருத்தர் ரெண்டு ஒரே பொருளை ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலாம். இதெல்லாம் ஷரியத்தில் ஆகமாக்கப்பட்ட ஒன்று தான். இந்த மூணும் இருக்குது இதில், இந்த மூணும் ஜாயிஸு. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், மூணையும் ஒரே அக்குதில் கொண்டு போய் நுழைக்கக்கூடாது, எல்லாம் தனித்தனியாக நடக்கணும். ஏண்டா ஷரியத்தில் வந்து சஃப்கத்துன் ஃபீ சஃப்கத்தைன் தடை செய்யப்பட்டிருக்குது.
ஒரு அக்குதுக்குள்ளேயே ரெண்டு அக்குது செய்கிறது, சஃப்கா ஃபி சஃப்கா வரக்கூடாது. ஒரு அக்குதுக்குள்ளே இன்னொரு அக்குது, வாடகை ஒப்பந்தத்துக்குள்ளேயே பையோடைய ஒப்பந்தம், ரெண்டையும் ஒன்றா சேர்க்கிறது. ஒருத்தர் என்ன செய்கிறார், வீட்டை விற்கிறாரு. விற்கும்போது சொல்கிறார், நான் உங்களுக்கு இந்த வீட்டை விற்கிறேன், எனக்கு அந்த வீட்டை மாதம் மாதம் வாடகைக்கு தரணும் அப்படிங்கிற நிபந்தனையின் அடிப்படையில். இது ஜாயிஸ் இல்லை. வீட்டை விற்கும்போது வீட்டை விற்றா அவர் யாருக்கு வேணாலும் வாடகைக்கு விடுவார், எனக்கு தான் வாடகைக்கு தரணும்னு கேட்கக்கூடாது. அவருக்கு சொந்தமாயிடுச்சுன்னா அவர் இஷ்டம், அவர் உங்கள்கிட்ட தான் வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அப்போ அவரை போய் நிர்பந்தப்படுத்தி எனக்கு நீங்கள் வாடகைக்கு விடணும் அப்படின்னு நிபந்தனையிட்டு சுல்புல் அக்குது, அக்குது நடத்தும் பொழுதே என்ன செய்யறது, சுல்புல் அக்குதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு. அக்குது ஒப்பந்தம் நடக்கும் பொழுதே ஒப்பந்தத்திலே இப்படி தெளிவாக பேசிடுறது, எனக்கு நீங்கள் வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொல்லியே பேசுறது இருக்குதே, இது ஜாயிஸ் இல்லை. அப்போ இங்கே மூணு அக்குதும் தனித்தனியாக செஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு மூணு அக்குதையும் ஒன்றா ஒரே அக்குதுக்குள்ளே நுழைச்சி ஷருத்து வச்சு விற்கிறார் செய்கிறார் அப்படின்ட்டா லாயஜூஸ். தனித்தனியாக செஞ்சால் பரவாயில்லை. ஆனால் மூணு அக்குதையும் ஒரு அக்குதுக்குள்ளே இன்னொரு அக்கத்தை நுழைச்சி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். ஆனால் இங்கே வெளிப்படையாக பார்த்தா அப்படித்தான் நடக்குது. ரெண்டு பேரும் வாங்குறதே எதுக்காக வேண்டி, இதுக்கு தான் வாங்குறாங்க. ஆனால் வாங்குறதே இதுக்கு தான் வாங்குறாங்கன்னாலும் அக்குதுடைய விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். வாதா செய்யலாம், இன்னொரு அக்குதை ஒரு அக்குதில் வாதா செய்யலாம். உதாரணமாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டை வாங்குகிறோம், எப்பா நீ எனக்கு வந்து வாடகை தரணும், நான் உனக்கு அதை வாடகைக்கு விடுறேன் அப்படின்னு வாதா செய்கிறார். வாதா செய்கிறது தப்பில்லை, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உதாரணமாக இந்த பொருளை நான் உங்களுக்கு விற்பேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் நான் விற்பேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு பேர் வாதத்துல் பை. இன்னொன்று இருக்குது, உங்களுக்கு நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறது அக்குதுல் பை. வாதா வேற, பை வே அக்குது வேற. வாதா வந்து அக்குதாக ஆகாது. உங்களுக்கு இந்த வீட்டை நான் விற்பேங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, நான் எப்படி விற்கும்போது உங்கள்கிட்ட தான் விற்பேங்கிறார். இது வாதா. ஆனால் எப்போ அக்குது அவருடைய வாதாவை நிறைவேற்றுறாரோ அப்போ தான் அந்த அக்குது நிறைவேறும். உதாரணமாக அந்த வீட்டை வேற யாருக்கும் விற்றுட்டு போயிட்டார், வாதா கொடுத்தது ஒருத்தருக்கு, இன்னொருத்தர்கிட்ட போய் விற்றார். விற்றா அந்த பை செல்லும், செல்லாதுன்னு இல்லை. ஆனால் இவர் செஞ்சது வாதாவுக்கு முரணாக நடந்துக்கிட்டாரு. சில சமயங்களில் வாதா கூட லாசிமாக ஆகும். இந்த மாதிரியான வியாபார உடன்படிக்கைகளில் கண்டிப்பாக வாதாவை நிறைவேற்றணும். இப்போ வாதாங்கிற அடிப்படையில் வச்சுக்கொள்ளலாம். எங்கே நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குகிறோம், உங்களுக்கு நான் வந்து வாடகை கொடுக்குறேன், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட நான் வித்தர விற்றுருவேன் அப்படின்ட்டு ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில் செஞ்சால் அது கூடும். அதையே சுல்புல் அக்குதுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு அக்குதுக்குள்ளே மூணு அக்குதையும் சேர்க்கக்கூடாது. இது சம்பந்தமாகவும் அல் ஃபத்தாவல் ஹிந்தியாவுடைய ஹாஷியாவுடைய ஃபத்தாவா காலி கான் இருக்கும். அந்த ஃபத்தாவா காலி கானில் ஷுரூத்துல் முஃப்சிதா ஃபில் பை அப்படிங்கிற ஒரு ஃபசுல் கொண்டு வராங்க. ஃபசுலுன் ஃபி ஷுரூத்தில் முஃப்சிதா அப்படிங்கிற ஒரு ஃபசுல் வருது ஃபத்தா அது ஃபத்தாவா காலி கானில். அதில் இது சம்பந்தமாக பேசும் பொழுது ஒயின் ரக்கரல் பைய மின் கைரி ஷருத்தின், ஒயின் ரக்கரல் பைய மின் கைரி ஷருத்தின் சும்ம ரக்கர ஷர்த்த அலா வஜிஹில் முவாஅதா, முதல்ல ஷர்த்து இல்லாமல் பைய அக்கத்தில் பை நடந்துருச்சு. சும்மா ரக்கர ஷர்த்தை, பிறகு ஷர்த்தை குறிப்பிட்டார் அலா வஜிஹில் முவாஅதா, வாக்குறுதியின் அடிப்படையில், வாதாவின் அடிப்படையில் என்றால் ஜாசல் பை உ, பை ஜாயிஸ் ஆயிரும், பை கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இது ரெண்டு அக்குது வரல, இங்கே ஒரு அக்குது தான் நடந்திருக்குது, இன்னொன்று வாதா தான் நடந்திருக்குது. இப்போ அதுக்கு பிறகு ஃபத்தாவா காதி கான்லே சொல்கிறாங்க, வயல்சமுஹு அல் வஃபாவு பில் வாதி, அவருடைய வாதாவை நிறைவேற்றுவது அவருக்கு அவசியமாகும். இன்னைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட வித்துருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டாங்க, அவர் இன்னொரு ஆள்கிட்ட வித்துட்டு போயிட்டார், இது வாதாவுக்கு முரண், அப்படி செய்யக்கூடாது. இவர்கிட்ட தான் வாதா கொடுத்துருக்காங்கள, இவர்கிட்ட தான் விற்கணும். அப்போ வாதா லாசிமாகுமா? சட்டப்படி மாறு செய்யக்கூடாதா? வாதாவுக்கு மாறு செஞ்சால் அவர் குற்றவாளி, அது வேறு விஷயம். மாறு செஞ்சு இன்னொரு ஆள்கிட்ட வித்துட்டு அந்த அக்குது செல்லுமா செல்லாதா, இந்த வாதா லாசிமா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி சொல்கிறாங்க, அண்ணல் முவாஅதா கது தக்கூனு லாசிமத்தன், வாதாக்கள் சில சமயம் அவசியமாகவே ஆகும், கட்டாயமாக ஆகும், கட்டாயமாக அதை நிறைவேற்றியே ஆகணும். எனவே ஃபொத்துஜு அலு லாசிமத்தன் லிஹாஜத்தின் நாசி, மக்களுடைய தேவை இருப்பதினால் அதை லாசிமாக ஆக்கப்படும். லி அன்னல் முவாஅதா கது தக்கூனு லாசிமத்தன் ஃபொத்துஜு அலு லாசிமத்தன் லி லி ஹாஜத்தின் நாசி, மக்களுடைய தேவை இருப்பதனால அதை லாசிமாக்கப்படும். இது ஃபத்தாவா காதி கானுடைய இபாரத்து. அப்போ இந்த வாதாவையும் அவர் நிறைவேற்றத்தான் வேணும். அக்குதுக்குள்ள இன்னொரு அக்குது நுழைக்கல்ல, வாதா மட்டும்தான் செஞ்சிருக்காரு. நான் உங்களுக்கு பிறகு வித்துருவாங்க, உங்களுக்கு நான் வந்து வாடகைக்கு விடுறேங்க இதை, அப்படியெல்லாம் பேசுறது ஒரு வாதா. இப்போ இந்த அடிப்படையில் இதை செஞ்சுக்கிட்டா அல் முஷாரக்கா அல் முன்தஹியா பித்தம்லீக், கடைசியாக முடியும் பொழுது இவருக்கு வீடு சொந்தமாயிருது. இது ஷரியத்தினுடைய எந்த அடிப்படை சட்டங்களுக்கும் முரண் இல்லை, இது ஜாயிஸாக ஆயிரும். இதன்படி இன்னைக்கு ஹோம் லோன்ல சிக்காம இது மாதிரியான ஏற்பாடுகள் பல இடங்கள் நடக்குது. இதை முன்னிறுத்துறதுக்கு, இதை முன்ன கொண்டு வர்றதுக்கு, இதை வந்து அதிக பிரபலியப்படுத்துறதுக்கு, இதன் அடிப்படையில் அக்குதை செஞ்சு கொள்றதுக்கு முன் வர்றது ரொம்ப நல்லது. அப்படி செஞ்சிட்டா மக்களுக்கும் லேசு. இது சம்பந்தமாகவும் சமீபத்தில் நடந்த இப்போ முப்பத்தி ரெண்டாவது ஃபிக்ஹி செமினாரில் இஸ்லாமிக் ஃபிக் அகாடமி சார்பாக இது சம்பந்தமாக ஒரு தஜ்வீஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி செஞ்சு கொள்ளலாம், இது மாதிரி செய்யறது தவறு கிடையாது. அல் முஷாரக்கா அல் முன்தஹியா வித் தம்லீக், இது சம்பந்தமாக முஃப்தி தக்கி உஸ்மானி சாப், அது மாதிரி அவருடைய மகனாரும் கூட இது சம்பந்தமாக ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. நீண்ட கிதாபுகள், இது சம்பந்தப்பட்ட நீண்ட விளக்கங்கள், தெளிவான அதற்குரிய சந்தேகங்கள், பதில்கள், இதையெல்லாம் கொடுத்து அது கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக.